அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் இணைந்த ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிந்ததிலிருந்து அதிமுகவில் உட்கட்சி பூசல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இபிஎஸ் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவில் பல மோதல்கள் இடையில் உருவானாலும் கூட அவை உடனுக்குடன் சரி செய்யப்பட்டு இபிஎஸ்ஏ அதிமுகவின் நிரந்தர தலைவர் என்பது போன்று மாறிவிட்டது. இபிஎஸ்ஐ எதிர்க்க துணிந்த அனைவருமே தற்பொழுது இபிஎஸ்ஏ அதிமுகவின் தலைவர் என்று சொல்லும் அளவிற்கு சூழ்நிலை சாதகமாகிவிட்டது என்றே சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று ஓபிஎஸ் அணியிலும் கோஷ்டி பூசல் உருவாகிவிட்டது என்றே சொல்ல வேண்டும். ஓபிஎஸ் அவர்கள் தேர்தல் தொடங்கியதிலிருந்தே அவர் அந்த அணியில் உள்ள மற்றவர்களோடு கலந்தாலோசிக்காமல் அவரே அனைத்து முடிவுகளையும் எடுத்ததாகவும், பாரதிய ஜனதா கட்சி பத்து இடங்களை கொடுத்தும் கூட அவற்றை நிராகரித்து ஒரு தொகுதியை மட்டும் பெற்று அதில் அவரே போட்டியிட்டதால் அந்த அணியில் உள்ள மற்றவர்கள் தர்ம சங்கடத்துக்கு ஆளாகி ஓபிஎஸ்ஸோடு சேர்ந்து தேர்தல் பணியாற்றக்கூட செல்லவில்லை என்ற செய்திகள் நமக்கு கிடைத்தது. இப்பொழுது ஓபிஎஸ் அணியில் உள்ள பல நிர்வாகிகளை புகழேந்தி அவர்கள் ஒன்றிணைத்து புதிய அணியை அவர் தலைமையில் உருவாக்க திட்டமிட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஓபிஎஸ் அணியின் முக்கிய நிர்வாகியான வைத்தியலிங்கத்தையும் அதிமுகவில் சேர்க்க அதிமுக காய் நகர்த்தி வருகிறது. இதுவரையிலும் வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் அணியிலேயே தொடர்கிறார் என்று சொல்லப்பட்டு வந்தாலும் அவர் இது பற்றி எந்தவிதமான விளக்கத்தையும் இதுவரையிலும் அளிக்கவில்லை. இது ஒருபுறம் இருக்க, ஓபிஎஸ் அணியில் எழுபத்தைந்து மாவட்ட செயலாளர்கள் ஓபிஎஸ்ஸால் அறிவிக்கப்பட்டவர்கள். இதில் பல பேர் தற்பொழுது அதிமுகவில் இணைய தயாராகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஓபிஎஸ் அணியில் உள்ள முக்கிய தலைவர்களான புகழேந்தி, வைத்திலிங்கம், கூப்பா கிருஷ்ணன், ஜேசிடி பிரபாகர், மனோஜ் பாண்டியன் போன்றோர்களே ஓபிஎஸ்ஸால் ஏற்றுக்கொள்ளப்படாத போது நாம் எந்த மூலைக்கு என்பது போன்று பல மாநில நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் தாய் கழகமான அதிமுகவிலேயே இணைந்து விடுவது என்று முடிவு செய்துள்ளதாகவும், ஓபிஎஸ் அணியில் உள்ள எழுபத்தைந்து மாவட்ட செயலாளர்களில் பலர் தற்பொழுது அதிமுகவில் இணைய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு விட்டதாகவும் மிக விரைவில் இதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்படும் என்று சொல்லப்படுகிறது. தன்னை நம்பிச் சென்ற மூத்த தலைவர்களையே அரவணைத்து கொள்ளாத ஓபிஎஸ் அவர்கள் அடிமட்ட நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்களை எவ்வாறு காப்பாற்றுவார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
ஓபிஎஸ் நினைத்திருந்தால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பத்து தொகுதிகளில் போட்டியிட்டிருக்க முடியும். ஏனெனில் ஆரம்பத்தில் பாரதிய ஜனதா கட்சி பத்து தொகுதிகளை ஓபிஎஸ்க்கு வழங்க முடிவு செய்திருந்தது. ஓபிஎஸ் தன்னால் செலவு செய்ய முடியாது என்று அவற்றை நிராகரித்து விட்டார். ஓபிஎஸ் அவர்களால் திருச்சியில் நடத்தப்பட்ட மாநாட்டிற்கு கூட அனைத்து செலவுகளையும் செய்தவர் வைத்தியலிங்கமே. எனவே ஓபிஎஸ் தொடர்ந்து எந்தவிதமான செலவுகளையும் செய்யாமல் தன் குடும்பத்திற்கு மட்டுமே கட்சியை நடத்துவது போன்று செயல்படுகிறார் என்ற அதிருப்தியில் அவர் அணியில் உள்ள பலர் அதிமுகவில் இணைய திட்டமிட்டுள்ளார்கள். நன்றி.